Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, இப்போலாம் யூடியூப்பில் மானிட்டேஷன் நிறைய பேருக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. வாய்ஸ் ஓவர் இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஓன் கண்டென்ட் போடக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஓன் கண்டென்ட்னா ஓன் வீடியோஸ், தங்களோட சொந்த வீடியோஸை போடக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நாங்களும் வீடியோ எடுக்கிறோம், அதுவும் எங்களோட ஓன் கண்டென்ட் தான் ப்ரோ, நாங்கள் எடிட் பண்ணிலாம் அப்லோட் பண்ணுறோமே, அப்போ எங்களோட வீடியோஸ் வந்து ஓன் வீடியோஸ் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம பார்வையில் ஓன் வீடியோஸ்ன்றது கணக்கு இல்லை, யூடியூப் பார்வையில் எது ஓன் வீடியோஸ்ன்றது தான் கணக்குங்க. ஏன்னா அவங்ககிட்ட தான் நம்ம மானிட்டேஷன் வாங்க அப்ளை பண்ணுறோம். அவங்க என்னென்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்க, அவங்க ஓன் வீடியோஸ்ன்னு எதை சொல்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணி நம்மளோட வீடியோஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் அப்படி எந்தெந்த வீடியோஸ்லாம் வந்து ஓன் வீடியோஸ்ன்னு சொல்கிறாங்க, அதாவது ஓன் கண்டென்ட்னு சொல்கிறாங்க. நம்மளோட வீடியோஸ் ஓன் வீடியோஸாக இல்லை ரீயூஸ்டு கண்டென்ட்டாக எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் அது ஓன் வீடியோஸாக ஆகும், அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் நீங்கள் இன்னும் மானிட்டேஷன் வாங்கலாம் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான், நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே யூடியூப்பில் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, எந்த வீடியோவாக இருந்தாலும் அதை எடிட் பண்ணி நம்ம சேனல் எடுத்து போட்டால் அது நம்மளுடைய வீடியோ ஆகிடும், நம்ம ஓன் வீடியோ அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் எடுத்து போடுறீங்க. ஆனால் அது எதுவுமே வந்து உங்களோட வீடியோ கிடையாது, அதர்ஸோட வீடியோ தான். யூடியூப் இது எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க, ஓகேங்களா. அவங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் எங்கேருந்து வீடியோ எடுக்கிறீங்க, இந்த வீடியோ எங்கே அவைலபிளாக இருக்குது எல்லாமே தெரியும். அதனால் நீங்கள் மற்ற வீடியோ எடுத்து போட்டாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் அவங்க தரமாட்டாங்க, ரீயூஸ்டு கண்டென்ட்லாம் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ யூடியூப் எப்படி இருந்தால் மானிட்டேஷன் தருவாங்கன்னா, உங்கள் சேனலில் நீங்கள் போடுற எல்லா வீடியோஸ்லேயும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்கணும், ஓகேங்களா. அப்படி இல்லைன்னா உங்களோட வாய்ஸ் ஓவர் அந்த வீடியோவில் இருக்கணும், எல்லா வீடியோவிலும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நாலு டைப் இருக்கிற வீடியோஸ் தான் யூடியூப் வந்து ஓன் வீடியோஸ்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாலு டைப்பில் ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் சேனலில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீடியோவும் ஓன் வீடியோ தான், உங்களுக்கு மானிட்டேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் ஃபஸ்ட் டைப் என்னென்னா, இப்போ உங்கள் சேனல் நீங்கள் வீடியோ போடுறீங்க, அந்த வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் போட்டிருக்க எல்லா வீடியோவில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கேமிங் சேனலாக வச்சுருக்கலாம், இல்லை குக்கிங் சேனலாக இருக்கலாம், இல்லை டெக்னாலஜி சேனலாக இருக்கலாம், எது வேணா இருக்கட்டும். ஆனால் அதில் வந்து எல்லா வீடியோலையும் நீங்கள் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க, அந்த வீடியோக்கு நீங்கள் வாய்ஸ் ஓவரே தரல, வெறும் மியூசிக் மட்டும் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். வாய்ஸ் ஓவர் இல்லைனாலும் கிடைக்கும், ஓகேங்களா. அதுக்கு தான் அங்கே அல்லதுன்னு போட்டிருப்பேன். நீங்கள் வந்து உள்ளே வந்திருக்கீங்க, ப்ளஸ் வந்து வெறும் மியூசிக் மட்டும் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் மானிட்டேஷன் கிடைக்கும். இல்லை வாய்ஸ் ஓவரோட வச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அடுத்து செகண்ட் டைப் என்னென்னா, அவங்களோட சொந்த உருவத்தையோ இல்லை அவங்க ஃபேஸையோ காட்ட மாட்டாங்க, காட்டாம வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற இமேஜும் இல்லை வீடியோ வந்து அவங்களோட சொந்த வீடியோவாக இருக்கும், இல்லை சொந்த இமேஜாக இருக்கும். அந்த சொந்த இமேஜ் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ என் சேனலில் பாருங்கள், இது நிறைய இமேஜ் நானே வந்து க்ரியேட் பண்ணது தான். ப்ளஸ் வந்து இமேஜ் வந்து என் சேனல்லேருந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனோட ஓன் இமேஜ் தான், நான் வேறு எங்கேருந்தும் காப்பி பண்ணல. அதேமாதிரி வீடியோ நான் எடுத்தாலும் நானே வந்து இப்போது ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு காட்ட போகிறேன் அப்படின்னா நான் ஒரு ஃபோன் வாங்கி அதை கேப்சர் பண்ணி என் கேமராவில் கேப்சர் பண்ணி உங்களுக்கு காட்டிருப்பேன். அது நானே எடுத்த வீடியோ, அதில் நான் வரவே இல்லை, என் வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் இருக்கும். ஆனாலும் எனக்கு மானிட்டேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா என்னோடய வாய்ஸ் ஓவர் இருக்குது, அதில் யூஸ் பண்ணிருக்கிற வீடியோவோ இல்லை இமேஜோ வந்து எனக்கு சொந்தமானது, நான் எங்கேயோ இருந்து காப்பியே பண்ணலை. அதனால் வந்து கண்டிப்பாக எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அடுத்து மூணாவது என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட். ஓகேங்களா? இது ரீயூஸ்டு கண்டென்ட் பற்றி பின்னாடி எக்ஸ்பிளைன் நல்லாவே பண்ணியிருக்கேன், இருந்தாலும் பேசிக்காக இப்போ சொல்லிடுறேன். Reused content with face reaction. ஓகேங்களா? யூடியூப் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதாவது உங்களுடைய சொந்த வீடியோஸ் நீங்கள் யூஸ் பண்ணலை, வீடியோ வந்து எங்கேயோ இருந்து காப்பி பண்ணியிருக்கீங்க, இது வேறு ஒருத்தரோட வீடியோவாக இருந்தாலும் அதில் உங்கள் ஃபேஸ் வச்சு நீங்கள் ரியாக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஓன் கண்டென்ட் ஆகிடும், அதுக்கு நாங்கள் மானிட்டேஷன் தருவோம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட் போடுறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும். அடுத்து ஃபோர்த் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா reused content with voice over. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் ரீயூஸ்டு கண்டென்ட்லாம் வந்து மானிட்டேஷன் தரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி எதுவும் கிடையாது. நீங்கள் போட்ட குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். குவாலிட்டி நான் நிறைய சொல்கிறேன்னா, நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற அதில் இமேஜாக இருக்கலாம், இல்லை வீடியோவாக இருக்கலாம், ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படின்னா ஆல்ரெடி யூடியூப்பில் யார் என்ன போட்டிருக்காங்களோ அதே மாதிரி பண்ணியிருப்பீங்க. அவங்கள விட நீங்கள் நிறைய இமேஜ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை நிறைய வீடியோஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மானிட்டேஷன் தருவாங்க. அதே மாதிரி அந்த வீடியோவில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிற விஷயம் வந்து ஆல்ரெடி இருக்கிற யூடியூப் கிரியேட்டர் சொல்லியிருக்கிற விஷயத்தை விட நிறைய விஷயம் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த நாலு டைப்புக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்சன் வித் மியூசிக் அல்லது வாய்ஸ் ஓவர் வச்சிருக்கிற சேனல். இதில் வந்து ஒரு நாலு சேனல் சொல்கிறோம் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு வந்து மதன் கௌரி சேனல். இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணி கூட பாருங்கள். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து டெய்லி நடக்கிற விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ட்ரெண்டிங்காக என்ன விஷயம் இருக்கோ, நம்ம நாட்டில் என்ன நடக்குதோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நீங்களும் அவரை மாதிரி வீடியோஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். செகண்ட் வந்து இர்ஃபான் வியூஸ். இவர் வந்து விளாக் சேனல் தான் பண்ணுறாரு. நிறைய ஃபுட்டை வந்து வெரைட்டி வெரைட்டியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார். இவரை மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அவர் எப்படி பண்ணுறாரு அதை பார்த்துங்க. மூணாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராம்வித் ஜானு. இவங்க சேனல் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க கப்புள் சேனல். இதில் வந்து இவங்க ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதில் அவங்களோட வீடியோ மட்டும் தான் வரும், பேக்ரவுண்டில் மியூசிக் வரும். ஆனால் அவங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும். ஓகேங்களா? அது வந்து அவங்களோட லாங் வீடியோ போடுறாங்க அதனால தான் அவங்களுக்கு ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா யூடியூப் நீங்கள் போகிற எல்லா வீடியோ செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி உங்களோட ஓன் வீடியோ போட்டுட்டு பேக்ரவுண்டில் வெறும் மியூசிக் வச்சா கூட உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அதுக்கு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து ஃபோர்த் ஆகிற சேனல் வந்து வில்லேஜ் மோனி சேனல். இதை சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு நான் சொல்கிறேன்னா, இவங்க குக்கிங் சேனல் வச்சுருக்காங்க. இவங்க வந்து பேக்ரவுண்டில் வந்து வெறும் மியூசிக் மட்டும் தான் கொடுக்குறாங்க, வாய்ஸ் ஓவரே கிடையாது. லாங் வீடியோ இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, அதை அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி குக்கிங் சேனலை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இவங்க பண்ணுற மாதிரி வீடியோ போட்டாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். குக்கிங் சேனல் மட்டும் இல்லை, வேறு எந்த சேனலாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பேக்ரவுண்டில் வெறும் மியூசிக் மட்டும் கொடுத்தாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அடுத்து செகண்ட் டைப் வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் இருக்கும், ஃபேஸ் எதுவுமே இருக்காது. ஓன் இமேஜ் எல்லாம் வீடியோஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா Tech Support Tamil நம்ம சேனல் தான். நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் இமேஜ் கிளிப்பு அப்படி இல்லைனா வீடியோ கிளிப் தான் யூஸ் பண்ணுவோம், வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஃபேஸோ இது எதுவும் நம்ம காட்டுறது கிடையாது, ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் பண்ணுறோம். அது நிறைய காரணம் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வந்து பண்ணலாம், உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஆனால் சொல்ல போகிற விஷயம் வந்து ஆல்ரெடி யூடியூப்பில் சேனல் வச்சுருக்காங்கன்னா அவங்களுடைய மோர் இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள். அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற இமேஜை விட நிறைய இமேஜ் யூஸ் பண்ணுங்கள், நிறைய வீடியோ கிளிப் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த சேனலுக்கும் உங்கள் சேனலுக்கும் டிஃப்ரெண்ட் காட்ட முடியும், யூடியூப்கிட்டையும் சீக்கிரமாக மானிட்டேஷன் வாங்க முடியும். இப்போ நான் இதில் ஓன் இமேஜ் ஓன் வீடியோன்னு சொல்கிறது, இப்போ உங்கள் கேமரா யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்திருப்பீங்க, அதில் வந்து பப்ளிக் பிளேஸ்லாம் வந்து கணக்கில் வராது. பப்ளிக் பிளேஸ்லாம் எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டில் போயிடும், பப்ளிக் பிளேஸ் கவுண்ட்டில் வராது. நீங்கள் ஒரு குக்கிங் செய்கிறீங்க அப்படின்னா ஏதாவது உங்கள் வீட்லேயே ஏதாவது வீடியோ எடுத்து இல்லை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, ஏதாவது டிராயிங் பண்ணுவீங்க, அதெல்லாம் தான் உங்கள் ஓன் வீடியோவாக இருக்கணும். இதை தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற இமேஜும் வந்து சேம் இமேஜ் சேம் வீடியோ வந்து நிறைய வீடியோவில் யூஸ் பண்ணாதீங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? புது புது கிளிப் யூஸ் பண்ணுங்கள், புது புது இமேஜஸ் யூஸ் பண்ணுங்கள். அதே இமேஜே நிறைய யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்பீட்டட் கண்டென்ட் சொல்லிட்டு மானிட்டேஷன் தரமாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கியிருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட் பாயிண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கிறதா வந்து ரீயூஸ்டு கண்டென்ட். யூடியூப்பில் இதெல்லாம் தான் ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்காக இருக்கும், அதனால் இதை பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து அதர் சோஷியல் மீடியாவிலேருந்து வீடியோஸ் ஏதாவது காப்பி பண்ணி எடுத்திருப்பீங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இருக்கலாம், இல்லை யூடியூபாக கூட இருக்கலாம். நீங்கள் அங்கேருந்து வீடியோ எடுத்து உங்கள் சேனலில் போடுவீங்க, அது எல்லாம் ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். நெக்ஸ்ட்டு டிவி ஷோஸ், அது சீரியல்ஸ். ஓகேங்களா? டிவி எந்த சேனல் வேணால் எடுத்துங்க, அது டிவி ஷோவாக இருக்கலாம், இல்லை சீரியல்ஸாக இருக்கலாம், அது எத்தனை வருஷத்தோனா இருக்கலாம். அது எதை எடுத்து போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். அடுத்து ஏஐ கார்ட்டூன் வீடியோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை காப்பி பண்ணாலும் ரீயூஸ்டு கண்டென்ட் தான். மூவிஸ் கிளிப் யூஸ் பண்ணுறீங்க, மூவிஸே எடுத்து போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் தான். அடுத்து movie songs, M P three songs அப்படின்னா எம்பி ஃபோர் எந்த சாங் யூஸ் பண்ணாலும், வீடியோ சாங் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வெறும் சாங் மட்டும் யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் வீடியோஸ், இந்த ஸ்போர்ட்ஸ் வீடியோஸ்ன்றதுனா ஸ்போர்ட்ஸ் சேனலுக்கு பார்த்தீங்களா கபடி, அதேமாதிரி ஃபுட்பாலில் இருக்கலாம், அதே மாதிரி வந்து கிரிக்கெட்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த லைவ்லாம் எடுத்து போடுறீங்க, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. அடுத்து அதர் யூடியூப் சேனல் வீடியோஸ்னால் அது அதர் சேனல் வீடியோஸை காப்பி பண்ணி போடுறது. அதுக்கப்புறம் வந்து கேம் ப்ளே பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வாய்ஸ் ஓவரே கொடுக்காம உங்களோட உங்களோட கேமையே நீங்கள் எடுத்து போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். அடுத்து ஃபேமஸ் பப்ளிக் பிளேசஸ், இது எதுனா இந்த கோயில் ஏதாவது ஃபேமஸ் ஆனது, அதேமாதிரி பீச்சு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா இப்போ ஏதாவது ட்ரெயினில் போகிறீங்க இல்லை ஃப்ளைட்டில் போகிறீங்க, அதெல்லாம் எடுத்து போட்டிங்கன்னா அதெல்லாம் ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். அதில் வந்து உங்களோட ஃபேஸ் காட்டாமலோ இல்லை வாய்ஸ் ஓவர் இல்லாமலையோ, அப்படி இல்லைனா அந்த இமே அதாவது நீங்கள் ட்ராவல் வாக் பண்ணுறீங்க, வேறு வேறு கண்ட்ரிக்கு போகிறீங்க, வேறு வேறு இடம் போகிறீங்க, அந்த மாதிரி காட்டுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது, அது உங்கள் ஓன் கண்டென்ட்டில் வந்துடும். ஆனால் அதையே ஒரு இதுவாக வச்சுருப்பாங்க. அதாவது எப்படின்னா இப்போ ட்ரெயினில் போவாங்க வருவாங்க, ட்ரெயினில் போவாங்க வருவாங்க, இதையே தான் காட்டினே இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஃபேமஸான டெம்பிள்ஸ் மட்டும் எடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க, அது எல்லாருக்கும் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். இது பேசிக்காக தான், இது இல்லாமல் நிறைய இருக்குது. இதில் ஒரு பாயிண்ட் விட்டுட்டு அது என்னென்னா, சில பேர் வந்து அவங்களே இமேஜ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எதனா இவங்க சேலரி எவ்வளோ தெரியுமா, இவங்களோட வயசு என்னன்னு தெரியுமா, அப்போ இருந்த ஆக்ட்ரஸ் இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமான்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் வச்சு பண்ணுவாங்க. இது எல்லாமே ரீயூஸ்டு கண்டென்ட் தான். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் இப்போ மானிட்டேஷன் தரமாட்டுறாங்க. ஆனால் ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுறீங்க, ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நான் இப்போ சொன்ன இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஃபேஸ் வச்சு ரியாக்ஷன் பண்ணுறீங்க, அதுக்கு காப்பிரைட்டாக வரலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுப்பாங்க.
ஆனால் காப்பிரைட் வந்திருக்கு அந்த மாதிரி பிரச்சனைனா மானிட்டேஷன் கிடைக்காம போகலாம். அதே மாதிரி நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் மானிட்டேஷன் வராமல் போகலாம். ஆனால் ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும். மூணாவது பாயிண்ட் இப்போ நான் சொன்னது தான், நீங்கள் எந்த ரீயூஸ்டு கண்டென்ட் வீடியோவாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த எம்டிஎன் சேனல் பார்த்துருக்கீங்களா, அவர் வந்து நிறைய கிளிப் யூஸ் பண்ணுவார். அதர் சோஷியல் மீடியாஸ் இருக்கலாம், இல்லை யூடியூபோட வீடியோஸை வந்து யூஸ் பண்ணுவார். அது வந்து கரெக்டாக அவர் எவ்வளோ யூஸ் பண்ணால் அவருக்கு தெரியும். அதே மாதிரி அவர் பண்ணுற மாதிரி நீங்கள் ரியாக்ஷன் பண்ணலாம், உங்களுக்கு கண்டிப்பாக மானிட்டேஷன் கிடைக்கும். அடுத்து மகேஷ் மைண்ட் வாஷ், இவர் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் நிறைய போடுவார், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இவர் வந்து ஷார்ட்ஸில் எப்படி பண்ணுவார்னா மேலே வந்து அந்த யூடியூப் கண்டென்ட்டும் கீழே வந்து அவரோட கிளிப்பும் அவர் உட்காந்துக்கிட்டு ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி அவரோட கருத்தை சொல்கிற மாதிரி வீடியோ பண்ணுவார். இவரை மாதிரி நீங்களும் ரீயூஸ்டு கண்டென்ட்டை வந்து யூஸ் பண்ணி ரியாக்ஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அடுத்து ஃபோர்த் டைப் வந்து reused content with voice over. இப்போ வந்து மானிட்டேஷன் மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து ஆல்ரெடி இருக்கிற சேனலே அப்படியே காப்பி பண்ணியிருப்பாங்க, அதில் சொல்லியிருக்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு கிடைக்காம போகும். ஆனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி நிறைய இமேஜ் கிளிப்பு, நிறைய வீடியோ கிளிப் யூஸ் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லி வீடியோஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி டைப் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சேனல் கொடுத்துருக்கேன். இந்த மூணுமே வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் இருக்கும், ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரீயூஸ் கண்டென்ட்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக தான் இவங்க எக்ஸாம்பிளை கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து மிஸ்டர் தமிழன் ஹாலிவுட் மூவிஸ், இவர் மூவிஸ்லாம் ரிவ்யூ பண்ணுறாரு. நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஆனால் அது காப்பிரைட் ப்ராப்ளம்லாம் வர வாய்ப்பு இருக்குது, கரெக்டாக யூஸ் பண்ணணும். அடுத்து are you okay baby, இந்த சேனல் பார்த்தீங்கன்னா தக் லைஃப்லாம் போடுறாங்க. இவரும் வந்து அதர் சோஷியல் மீடியாஸ் வீடியோஸ்லாம் யூஸ் பண்ணுவார், வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுப்பாரு. அடுத்து அன்சைனடு, இவர் வந்து அதர் சோஷியல் மீடியா வீடியோஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டார். ஆனால் இவர் யூஸ் பண்ணுற கிளிப்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்க நமக்கே தெரியல, ஓகேங்களா. அது சர்ச் பண்ணி தான் பார்க்கணும் போல். இவர் நம்ம பூமியை பற்றி ஸ்பேஸ் பற்றிலாம் நிறைய வீடியோஸ் போடுறாரு. இவர் யூஸ் பண்ணுற எல்லா கிளிப்பும் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான். ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால அது அவரோட ஓன் கண்டென்ட் ஆயிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நான் ஷேர் பண்ண எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்வையில் அவங்க எதெல்லாம் ஓன் கண்டென்ட் சொல்கிறாங்க, எந்த மாதிரி உங்கள் வீடியோஸ் இருந்தால் அது ஓன் கண்டென்ட் ஆகும், அதை தான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் நான் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த third third point fourth point use பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓன் கண்டென்ட்டாக மாறிடும். இப்போ நான் எக்ஸாம்பிள் கொடுத்த சேனல்ஸும் பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோ போட்டிருக்காங்க மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். அவங்க போட்ட கண்டென்ட்டை வந்து நீங்கள் அப்படியே காப்பி பண்ணக்கூடாது. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒருத்தர் மானிட்டேஷன் வாங்கியிருக்காருன்னா அவர் வந்து எப்படி அவர் வாய்ஸ் ஓவர் யூஸ் பண்ணியிருக்காரு அந்த வீடியோவில், அதை மா அதை மட்டும் பார்த்து நீங்கள் உங்கள் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை சேஞ்ச் பண்ணிங்க. அதே மாதிரி ஃபேஸ் வச்சு பண்ணியிருக்காங்க இல்லை ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க வீடியோவை பார்த்து நீங்களும் உங்கள் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிங்க. அவங்க பண்ணுற மாதிரியே பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. அவங்க எப்படி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் வச்சு மானிட்டேஷன் வாங்கியிருக்காங்க, எப்படி ஃபேஸ் மட்டும் வச்சு மானிட்டேஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதையும் கரெக்டாக பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கியிருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி வாங்கியிருப்பாங்க, இல்லை ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி வாங்கியிருப்பாங்க. அப்போ இருந்த ரூல்ஸ் வேறு, இப்போ உங்களுக்கு இருக்கிற ரூல்ஸ் வேறு, ஓகேங்களா. அதனால் இப்போ யூடியூப் என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் மானிட்டேஷன் வாங்கணும், ஓகேங்களா. அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்களே, அவங்கள இந்த மாதிரி கண்டென்ட் போடுறாங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க, அவங்க வாய்ஸ் ஓவர் இல்லை, அவங்களுக்கு ஃபேஸே கிடையாது, அவங்களுக்கு கொடுக்குறாங்க எனக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது.
அவங்க ஆல்ரெடி அப்போ வாங்கும் போது கரெக்டாக வாங்கியிருக்கலாம், இதுக்கப்புறம் சேனல் மாற்றிருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நீங்களும் ஃபஸ்ட்டு வாங்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வாங்கணும். நமக்கு இருக்கிற ஒரே வழி இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் வந்து உங்கள் டவுட்டை சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.